இந்த வருஷம் ஸ்கூல் ரீயூனியனை செம்ம ஃபன் பண்ணலான்னு நம்ம கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர்ல இருக்க எவர் கிரீன் ஃபார்ம் ஸ்டேன்ற ஒரு சூப்பரான ரெசார்ட் தாங்க புக் பண்ணியிருந்தோம். நாங்க ஒரு முப்பத்தஞ்சு பேர் போனால டோட்டல் ரெசார்ட்டையும் அப்படியே எடுத்துக்கிட்டோங்க. ஏன்னா பிரைவசி முக்கியம் இல்லையா? காருக்கு நாலு பேர் எல்லாம் ஒரு ஏழு எட்டு கார்ல ஜம்முன்னு போய் இறங்கிட்டோங்க. உள்ள செக் இன் ஆனனையும் ஃபர்ஸ்ட் லஞ்ச் ரெடியா இருந்துச்சு. சிந்தாமணி சிக்கனுக்கு பருப்பரிசியும் சாதங்க, சும்மா டேஸ்ட் பட்டை கிளப்பிருச்சுங்க. இந்த ரெசார்ட்ல எல்லாமே டார்மெண்ட்ரி ரூமா வச்சிருந்தாங்க. டைனிங் பக்கத்துலயே ஸ்விம்மிங் பூலுங்க. எங்களுக்கு ஃபன் பண்றதுக்கு ஏத்த இடமா இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட வேண்டியது, அப்படியே ஸ்விம்மிங் பூல்ல குதிக்க வேண்டியது, சும்மா செம்ம ஃபன்னுங்க. அது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் அரட்டை அடிச்சு பழைய கதையெல்லாம் பேசினாவே தனி சந்தோஷங்க. நான் ஸ்கூல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நவரசம் அப்படின்ற ஸ்கூல்ல தான் படிச்சேன். இந்த ஸ்கூல் செட்டுக்குன்னே ஒரு குரூப் வச்சு அதுல ஒரு நூத்தி இருபது பேர் இருக்கோங்க.
இருக்கும். இரு
இருந்தாலும் வருஷம் வருஷம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் தான் வராங்க. இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம கூட படிச்ச ஒரு ஃப்ரெண்டு டாக்டராவோ இன்ஜினியராவோ வக்கீலாவோ பெரிய கவர்மெண்ட் ஆபீசராவோ ஒரு பிசினஸ் மேனா போலீஸா கலெக்டரா எப்படி வேணா இருக்கலாம், ஏன் ஒரு யூடியூபரா கூட இருக்கலாம்.
இங்க நம்ம ஒரு இந்த
இந்த மாதிரி ஒண்டா சேர்ந்து போகும்போது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அறிமுகம் கிடைக்கும்.